நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira cattles இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இரண்டு சினை எருமைகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டாம் ஈத்துங்க. நல்லா பெருங்கூட்டான நல்ல ஹெவி சைஸான ஒரு சுருள் கொம்பு எருமைங்க. எருமை நல்ல சைஸில் நல்லா தோல் இலக்கத்தில் நல்லா உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புல தெளிவான எருமையாக இருக்குதுங்க. எருமை வந்து சுருள் கொம்புங்க. ரெண்டாம் ஈத்து. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. பத்து மாதம் முடியறதுக்கு இன்னும் நாலு நாள் டைம் இருக்குதுங்க. எருமை வந்து பார்த்தீங்கன்னா பத்து மாதம் பன்னெண்டு நாள் சொல்லுவாங்களுங்க. உங்களுக்கு வந்து அந்த பன்னெண்டு நாளுக்குள்ளே வந்து கன்று ஈனிருங்க. இன்னும் அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று போட்டுருங்க. நல்லா மடிகால் சுத்தத்தில் நல்லா தெளிவான எருமையாக இருக்குது. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குதுங்க. காம்புகள் நாலு பூ காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. எருமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குணமான எருமைங்க. பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான எருமையாக இருக்கும். நான் வண்டி விட்டு இறக்கி மூக்கணங்கயிறு கழுத்துக்கட்டு கயிறு எல்லாம் மாற்றிட்டு தான் நம்ம வீடியோவில் வந்து எடுக்கிறோமுங்க. ரொம்ப குணமான எருமையாக இருக்குது. தவிடுது நல்லா குடிச்சிக்குதுங்க. தீ நல்லா எடுத்துக்குது. அடர் தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. நல்லா உளும்பி நல்லா த தீவன தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது. நல்ல எருமையாக வேணும், நல்லா மடிகால் சுத்தத்தில் நல்லா பெருவெட்டான எருமை ஒரு சுருள் கொம்பில் வேணும் அப்படின்னா இந்த சினை எருமையை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த எருமை இருக்க இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த சினை எருமை இருக்குது. நீங்கள் நேரில் வந்தும் பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது வீடியோ பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை ஃபோன் மூலியமாக கேட்டுட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நல்ல எருமையாக இருக்குதுங்க. நல்லா பெருவெட்டான எருமையாக இருக்குது. நல்ல உரசலான எருமையாக இருக்குதுங்க. நல்ல மடியமைப்புங்க. நல்ல காம்பமைப்பு. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா இல்லை மும்மூணு நீளத்தில் தெளிவான காம்பமைப்பாக இருக்குதுங்க. மூ நாலு காம்புலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பால் வருது. மடி அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அகலமான மடி அமைப்புங்க. முன்மடி நல்லா வந்துக்குச்சுங்க. பின்மடி வந்து இன்னும் பத்து நாளில் வந்து நல்லா மடி வந்துருங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா அடர்தீவனம் வச்சு நல்லா முறையாக பராமரிச்சிங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக வருங்க. காலையில் அஞ்சு, சாயந்தரம் நாலு, ஒரு நாளைக்கு ஒம்பது லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலான்னு சொல்லிக்கிறாங்களுங்க. நல்ல எருமையாக இருக்குது. நல்ல தெளிவான எருமையாக இருக்குதுங்க. நல்ல முறையில் பராமரிச்சிங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவையை விட கூடுதலான கறவை கண்டிப்பாக வருங்க. எருமை நல்லா உடசலான எருமையாக இருக்குதுங்க. இருந்த இடத்துல நல்லா பராமரிச்சுக்கிறாங்களுங்க. நல்லா பெருவெட்டான எருமை, நல்லா நீளம், நல்லா நெட்டுப்போக்கில், நல்லா உயரத்தில் பெரிய எருமையாக இருக்குதுங்க. இன்னும் அடுத்த இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் எருமை வந்து நல்லா பெலத்துருமுங்க. ஒரு எருமை வச்சுருந்தாலும் நல்லா பெருங்கூட்டு எருமையாக சுருள் கொம்பை வச்சுருக்கணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல எருமையாக இருக்குது. நல்ல பெருங்கூட்டு எருமையாக இருக்குதுங்க. சுருள் கொம்பு எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி எருமையினுடைய விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து வட்டக்கொம்பு எருமைங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்தில் கன்று ஈனுங்க. நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. நல்லா பின்மடி பார்த்தீங்கன்னா நல்லா அரை வரைக்கும் நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. காம்புகள் நாலு தெளிவாக இருக்குதுங்க. நாலு காம்புலேயும் தெளிவாக பால் வருதுங்க. எருமை நல்லா உடசலான எருமையாக இருக்குது. தாளிது நல்லா எடுத்துக்குதுங்க. நல்லா அசை போட்டுக்கிட்டு நல்லா தெளிவான எருமையாக இருக்குது. நல்லா குணமான எருமையாக இருக்குதுங்க. பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. தவிடுத்த நல்லா குடிச்சிக்குது. தீனி நல்லா எடுத்துக்குதுங்க. நல்லா உடசலான உடம்புல ஒரு தெளிவான சினை எருமையாக இருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருமுங்க. பத்து மாதம் முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு. இன்னும் ஒரு வாரம் தான் டைம் இருக்குதுங்க கன்று ஈன்றதுக்கு. மூன்றாம் ஈத்துங்க. வட்டக்கொம்பு எருமை நல்லா தெளிவான எருமையாக மடிகால் சுத்தத்தில் காம்புகள் நாலும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான காம்பு அமைப்பில் நல்லா மடி அமைப்பில் தெளிவான எருமையாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நாலரை, சாயந்தரம் நாலரை, ஒரு நாளைக்கு ஒரு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் வரைக்கும் தெளிவாக கறந்துக்கலாம். அதிகபட்சம் ஒம்பது லிட்டர் வரைக்கும் கறந்தோம்னு சொன்னாங்களுங்க. நல்ல முறையாக பராமரிக்கிறீங்க, நல்லா தாளிது நல்லா வைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு நாளைக்கு ஒம்பது லிட்டர் கறவை தெளிவாக கறந்துக்கலாமுங்க. நல்ல எருமையாக நல்லா உரசலான எருமையாக இருக்குது. மூணானேத்து எருமையாக இருக்குதுங்க. நல்லா மடிகால் சுத்தத்தில் நல்லா காம்பு அமைப்பில் நல்லா தெளிவான எருமையாக இருக்குது. நல்லா குணமான எருமையாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சி ரெண்டு பேரும் பால் கறக்கிற தரத்தில் இருக்குது. இந்த சினை எருமை உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னால் நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாமே நம்மக்கிட்ட சினை எருமைகள் இருக்குதுங்க. கிடாரி கன்றுகள், காங்கேயம் கிடாரி கன்றுகள் இருக்குது, காளை கன்றுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். நேரில் வரும்போது எந்த மாடுகள் எந்த எருமைகள் உங்களுக்கு வேணுமோ அது இருக்குதான்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் நம்ம பண்ணைக்கு நேரில் வந்து அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் வேணும், நல்ல எருமைகள் வேணும் அப்படின்னா நம்மளுடைய பதிவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. நாம் தொடர்ந்து விற்பனை பதிவுகள் நாம் போட்டுக்கிட்டு வரோங்க. தரமான எருமைகள் தரமான மாடுகள் தான் நம்ம போட்டுக்கிட்டு வரோம். உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.